ஹலோ நண்பர்களே, நான் அழகான பட்டாம்பூச்சி கதை சொல்ல போறேன். அவளோட பேரு மல்லி. மல்லிக்கு ஒரு பெரிய ஆசை என்னன்னு தெரியுமா? மழையில நனைஞ்சு விளையாடணும். ஆனா மழையே வரல. மல்லி எல்லாரையும் கேட்குறா, இன்னைக்கு மழை வருமான்னு. பறவை சொல்லுது, இல்ல மல்லி. பூ சொல்லுது, இன்னைக்கு மேக கூட்டமே இல்ல மல்லி. மல்லி கொஞ்சம் கவலையா இருந்தா. அவளுக்கு பொறுமை இருந்தது. காத்துக்கிட்டே சிறு சிறு இலை, கற்கள், விதைகள் சேர்த்து ஒரு குட்டி மலை வீடு கட்டினாள். மழை வந்தா நான் ரெடியா இருக்கணும். ஒரு மாலை திடீர்னு காத்து வீச்சுச்சு. வானம் கருப்பா மாறுச்சு. அப்ப ஒரு மழை துளி விழுந்துச்சு. அவ சந்தோஷத்துல கை கால் புடியல, அங்க இங்கேயும் பறக்கிறா. அவளுடைய கூரையில மழை விழும் போது டிங்கு டாங்குன்னு சத்தம் கேட்குது. அவளை பார்த்த நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீ பொறுமையாக காத்துட்டு இருந்ததுனால தான் இவ்வளோ அழகா அனுபவிக்கிற. கதையோட நோக்கம் இதுதான் நண்பர்களே. இருந்தா கிடைப்பது அழகா இருக்கும் நண்பர்களே. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனையை தட்டி விட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க.